தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீதிமான்களுடைய வீடோ நிலைத்து நிற்கும். நீங்க மட்டும் கிடையாதுங்க, ஆண்டவருடைய ஆசை என்னன்னா, நீதிமானா இருக்கிற உங்க வீடு நிலைத்து நிற்க வேண்டும். நம்ம வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா கடகால் நோண்டி பில்லர் போட்டு கருங்கல் வச்சு இப்படி பல்வேறு வகையிலே நம் வீடு ரொம்ப பலமாக இருக்கணும்னு நம்ம கட்டுவோம். மணல் மேலே யாரும் கட்ட மாட்டாங்க, ஏன்னா மணல் அரித்துட்டு போயிடும் இல்லையா? அதனால் உங்கள் வீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்களும் நானும் கடவுளின் பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அந்த இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி இதுதான்: நீ நீதிமானாய் இருக்க விரும்புகிறாயா? நீ நீதிமானாய் இருக்க விரும்புவாயேயானால் நான் உன்னை நீதிமானாய் மாற்றுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த நீதிமான்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க பேஸ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பில்டிங்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீதிமான்கள் ஆண்டவருக்காய் உயிரை விட்டிருக்கிறார்கள். அதை தான் மார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது கர்த்தருக்காக தன் ஜீவனை கொடுத்தவர்கள். இவர்களை செயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாரம்பரிய திருச்சபையில். செயின்ஸ் கர்த்தருக்காக எதை வேணா விட்டு கொடுப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க பணத்தை எல்லாம் விட்டுட்டு கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சாங்க. ஐடா ஸ்கடர்னு இருக்காங்க வேலூரில் பார்த்தீங்கன்னா, தன் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வேலூர் என்கிற அந்த கந்தக பூமியிலே ஆண்டவருக்காய் அந்த சகோதரி செய்த ஊழியம்தான் இன்னைக்கு சிஎம்சி வேலூரா பிரம்மாண்டமாக நிற்கிது. அந்த அம்மா தனக்குன்னு ஒன்றுமே வச்சுக்கல, எல்லாவற்றையும் ஊழியர்களுக்காக அந்த சர்ச்சுக்காக கொடுத்துட்டாங்க. அவங்க பேரில் எதுவுமே இல்லை. அவங்க பேரில், அவங்க வருங்கால ஜென்ரேஷன் பேரில், அவங்க பேர பிள்ளைக்கு பேர்லெல்லாம் எந்த சொத்துமே கிடையாது.
எல்லாவற்றையும் என் இந்திய தேசம் அனுபவிக்க வேண்டும். இந்திய தேசத்திலே உள்ள ஒவ்வொரு பெண்களும் பிரசவத்தின் போது மரிக்காமல் சுகப்பிரசவம் கிடைக்கணும். எல்லாம் நீதிமான்களுடைய கோட்டைக்குள்ளே வந்து ரட்சிப்பு அடையணும்னு சொல்லி அந்த அம்மா செஞ்சாங்க. கிறிஸ்தவருடைய முக்கிய நோக்கமே எல்லாரையும் நீதிமான்களாக்குறது. மதம் மாற்றுறது அல்ல, நீதிமான்களாய் மாற்றுறது. நீதிமொழிகள் 10:25 சொல்கிறது, சுழல் காற்று கடந்து போவது போல் துன்மார்க்கன் கடந்து போவான். நீங்க நினைக்கலாம், அவங்க நல்லா இருக்காங்களே, பாவம் பண்ணாம இவ்வளோ கோடியில் புரள்றாங்களே, தங்கத்திலே தங்கத்தட்டில் சாப்பிட்றாங்களே, எப்படிலாம் இருக்காங்களே. நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஒரு பெண்மணி கூட இருந்தாங்க, கோடிகளில் புரண்டாங்க. அவங்க சொன்னது தான், யாருமே தட்டி பேச முடியாது. கடைசியாக என்னாச்சு பார்த்தீங்களா? ஒரு சுழல் காற்று நோய் வடிவில் வந்தது, அந்த அம்மையாரை அடுத்து கொண்டு போய்விட்டது, மரித்து போய்விட்டாங்க. இன்றைக்கி அந்த அம்மாவுடைய வழித்தோன்றர்கள் யாராவது இருக்காங்களா? இல்லை. அதே போன்றுதான் நீதிமொழிகள் புத்தகம் தெளிவாக சொல்கிறது, சுழல் காற்று கடந்து போவது போல் கடந்து போவார்கள், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நீங்கள் கடவுளுக்குன்னு உங்கள் வேலையை, உங்கள் நேரத்தை, உங்கள் பணத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா ஐடா ஸ்கடர் மாதிரி உங்கள் அஸ்திபாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காலத்துக்கு நீங்கள் பேசப்படுவீங்க. இந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டல் பில்டிங் ஒவ்வொரு கல்லும் இருக்கும் வரை அந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டல் பேசப்படும். இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், நல்லவர்கள் பேசப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். இதே வெள்ளூரில் கலைவாணர் என்று ஒரு காவல்துறை ஆய்வாளர் இருந்தார். அவர் நம் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் அவர் நல்லவர் தான் சொன்னாங்க. அவர் இறந்து போயிட்டார். இருப்பினும் அவரை பற்றி நல்லது சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியமும் உங்களை சரித்திரமாய் பேசிக் கொண்டிருக்கும். சரித்திரமாய் நீங்க மாற வேண்டும். இயேசு வந்தார், இயேசு பிறந்தார், இயேசு போயிட்டார், அழிஞ்சு போயிட்டார் கிடையாது. உயிர்த்து எழுந்தார். அந்த உயிர்த்து எழுந்த இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நீ நீதிமானா இருப்பாயா? உன் அஸ்திபாரங்களை ஸ்திரப்படுத்த நான் விரும்புகிறேன், விரும்புகிறாயா? விரும்புகிறாயே என்றால் வா என்னோடு என்று இயேசு அழைக்கிறார்.
அந்த நீதிமான்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே அசைக்கப்படுவதில்லை. பவுலை சிறைக்குள்ள போட்டாங்க, பேதுருவை சிறைக்குள்ள போட்டாங்க, அவங்க பயப்படலை. ஆண்டவரை சுதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுதிக்க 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 ஆண்டவருக்கு தெரிந்து, என் பிள்ளைகள் சுதித்து கொண்டே இருக்கிறார்கள், சோர்வடைந்து போய்விடுவார்கள் என்று சொல்லி அந்த கையில் இருந்த விலங்குகளை உடைத்து எறிந்து அவர்களை காப்பாற்றின தேவன் நம் தேவன். சங்கீதம் 15:5 இவ்வாறு சொல்கிறது, நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆடுவான், ஆனா அசைக்க முடியாது, ஷேக் பண்ணி கீழே போட முடியாது. நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அப்ப அந்த நீதிமான் எப்படி இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில அதே வசனத்துல சொல்றார், தன் பணத்தை வட்டிக்கு கூடாமலும், வட்டிக்கு பணத்தை கொடுத்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், பிரதர் என் பேங்க்கில் நான் பணம் வச்சுருக்கேன், எனக்கு பேங்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது, என் சகோதரன் என்னிடத்துல பணம் கேட்கிறான், அந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிக்கலாமா? வாங்கிக்கோ, நான் பேங்க்கில் இருந்தால் உனக்கு கிடைக்குது இல்லையா, வட்டி கிடைக்குது இல்லையா, அதை நீ ஒருத்தர் கொடுத்து உதவி பண்ணுற, அவங்க அந்த வட்டியை கொடுக்க போகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை இல்லை. ஆனால் வட்டியை தொழிலாய் வைத்து கொண்டு செய்வது பாவம். இதை இயேசு வெறுக்கிறார். குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்கிறான், அவன் நீதிமான் என்று சொல்லுகிறான். பரிதானம் வாங்கவே கூடாது. லஞ்சம். சில அலுவலகத்துக்கு போனீங்கன்னா லஞ்சம் கொடுத்தா தான் வேலை செய்கிறாங்க. அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகள் பணம் கொடுத்தா தான் வேலை, பணம் கொடுத்தா தான் காரியம் ஆகும். நீதித்துறையில் கூட அப்படி ஆயிடுச்சு. ஆண்டவர் வெறுக்கிறார். இவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அசைக்கப்பட போகிறாய். நான் அசைக்க ஆரம்பித்தேன்னா எவ்வாறு பெரிய பெரிய ஆட்கள் காணாமல் போய்விட்டார்களோ அவ்வாறு நீயும் காணாமல் போய்விடுவாய். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமான்களாய் நீங்கள் இருக்கணும். வீடு நிலைச்சு நிற்கணும். சிஎம்சி ஹாஸ்பிட்டல் மாதிரின்னு சொன்னால் தயவு செய்து ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்யாதீங்க. அடுத்து மத்தேயு 7:24 இயேசு தாமே சொல்லுகிறார், நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு. இயேசு அவர் வாழ்ந்த காலத்துல எதெல்லாம் செய்ய வேணான்னு சொன்னாரோ அதையெல்லாம் கேட்டு வாழுகிறவர்களுக்கு இவைகள் படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல, சாதாரண பாறாங்கல் இல்லைங்க, கண்மலையின் மேல தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
நீங்கள் உண்மையிலே இயேசு சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும், இயேசு செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒவ்வொரு பாவங்களையும் வெறுத்து வெறுத்து ஒதுக்கி விடுவீர்களே ஆனால் உங்கள் வீடு கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாயிருக்கும். எனவே உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேர பிள்ளைங்க தப்பு பண்ணால் கண்டிங்க, தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு 100% கரெக்டு, 200% கரெக்டாக சொல்லாதீங்க. பிள்ளைகள் சொல்வது தவறு என்று திருத்துங்கள். ஒவ்வொரு மருமகளும் மாமியார் மாமனாருக்கு கீழ்ப்படியுங்க. அவங்க உண்மையை சொன்னால் கீழ்ப்படிங்க. அதுக்கு பிரதர் பொய் சொல்கிறாங்க பிரதர் கீழ்ப்படியுமானா வேண்டாம். உண்மையை சொன்னால் கீழ்ப்படியுங்கள். பிள்ளைகளே, உங்கள் தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரின் சொல்படி நடக்கிறாங்களா பார்த்துக்க, நடந்தால் கீழ்ப்படியுங்க. பிரதர் அவங்க ஆண்டவரின் சொல்படி நடக்கிறது இல்லை பிரதர்னா அவங்க இஷ்டம், நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஆண்டவரின் சொல்படி நடக்க பழகி கொள்ளுங்கள். ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, குருக்களே, கன்னியர்களே, என்னை போன்ற சிறிய சிறிய ஊழியக்காரர்களே, நாமெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நாம் சொல்கிறத நம்ம செய்கிறோமான்னு பார்த்துக்கணும். பரிதானம் வாங்காதேன்னு ஆண்டவர் சொல்லிட்டு நாமளே பரிதானம் வாங்கக்கூடாது. அளவுக்கு மீறி சொத்து சேர்க்கக்கூடாது. இருக்கிறது போதும் அப்படின்னு பெருமையாக இருந்துக்கணும். இன்னும் கொடு, இன்னும் கொடு, இன்னும் கொடு கேட்கக்கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஒரு சகோதரர் 10,000 ரூபாய் கொடுத்தாருன்னு. அந்த 10,000 ரூபாயிலே 1000 ரூபாய் என்னை விட மிகவும் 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 தாழ்மையாக இருக்கிற ஒரு ஊழியக்காரிக்கு நான் கொடுத்தேன். பெருமையோடு சொல்கிறேன். ஏன் கொடுத்தேன்னா, அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, எனக்கு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. பிரதர் நீங்கள் நல்லா இருக்கணும் பிரதர், இது வரைக்கும் எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுக்கோங்க, உதவினால நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஜெபிச்சுட்டு போனாங்க. ரொம்ப தூரத்தில் வந்தாங்க. ரொம்ப தூரம்னா ரொம்ப தூரம் கிடையாது, திருவள்ளூர்லேருந்து வந்தாங்க. அவ்வளோ தூரத்தில் வந்தவங்க வெறும் கையோடு அனுப்பக்கூடாது என்று சொல்லி நான் ஒரு சிறிய தொகையை அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினேன். இது ஏன் சொல்கிறேன்னா, கொடுங்க, கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. முக்கிய தேவைகளுக்கு கொடுங்க. நான் லட்ச லட்சமாக கொடுங்க, 10,000 30,000 கொடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒரு ஊழியக்காரர் வந்து உங்கள் வீட்டுக்கு ஜெபிக்கிறாங்கன்னா அவங்களோட போக்குவரத்துக்கு நான் கொடுங்க. ஒரு நாள் வேலை செஞ்சால் ஒரு 1000 ரூபா கூலி கொடுக்க மாட்டாங்களா? அந்த 1000 ரூபா கொடுக்கல, குறைச்சா போவீங்க, போக மாட்டீங்க. கொடுத்து பாருங்களேன், உங்கள் வீடு நிலைத்து நிற்கும். ஏன்னா ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த இரவே அன்றைக்கு ஊழியக்காரர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக உங்கள் பேரை சொல்லி ஜெபிப்பார்கள்.
நீதிமானின் உருக்கமான ஜெபம் கர்த்தருடைய புத்தகத்தில் எழுதப்படும். அடுத்து நீதிமொழிகள் 3:33 இவ்வாறு சொல்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையும் கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார். நீதிமான்கள் இருக்கின்ற இடத்தை ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். மனிதர்கள் ஆசிர்வதிக்கிறார்களோ இல்லையோ தெரியாது, ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். ஏனோக்கு எடுத்து கொள்ளப்பட்ட பொழுது நிறைய பேர், 1000 பேர், 100 பேர், லட்சம் பேர்லாம் பார்க்கவே இல்லை. ஆண்டவர் ஏனோக்கை எடுத்துக்கொண்டு சென்றார். பேதுரு மரித்த பொழுது பெரிய கிராண்ட் செலிப்ரேஷன்லாம் இல்லை பைபிளில். மோசே அடக்கம் பண்ணப்பட்டது ஆண்டவரால் அடக்கம் பண்ணப்பட்டார். அவரே தன் கையால் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் கூட அந்த மக்கள் யாருமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் செத்து போன்றால் செத்து போயிடறார், உடனே அடக்கம் பண்ணிடுறார். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, பெரிய கூட்டம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னுடைய மூத்த நண்பர், மூத்த சகோதரர் எனக்கு சொன்ன வார்த்தை, எங்கே இருவர் மூவர், இது பைபிளில் இருக்கிறது, வேற எங்கேயும் இல்லை. என் நாமத்தினால் கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். 2 பேர் 3 பேர் நீதிமான்களாய் ஒருமித்து ஒத்த கருத்தோடு ஜெபிக்கிற இடத்துல ஆண்டவர் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும்போது பெருந்திரளான கூட்டம் உங்களுக்கு பின்னால் வர வேண்டும் என்று விரும்பாதீர்கள். இருக்கிற 4 பேர், 3 பேர், 2 பேர் கூட போதும். மூணாவதா இயேசு வந்து நிற்பார் அந்த இடத்துல. யோவான் சொன்னார் இல்லையா 1ஆம் அதிகாரத்துல, நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். உங்களுக்கு தெரியல, ஆனா இயேசு அங்க நின்னார். இப்பொழுது கூட நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது மல்கியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள் பேசிக் கொண்டிருப்பதை கர்த்தர் கவனித்து கேட்பார். எனவே நான் உங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்களை நீதிமான்களுடைய வீடாய் உங்கள் வீட்டை மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.